ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன எப்படிலாம் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு சொதப்பலும் பண்ணியிருந்தேன். என்ன சொதப்பல்னு காட்டுறேன். எப்போவுமே நான் செய்கிற டிஷ்ஷில் ஏதாச்சும் ஒரு சொதப்பல் கண்டிப்பாக வந்துடுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு 3/4 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு நான் ஒரு 300 கிராம் வெங்காயம் நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி, பச்சை மிளகா, மல்லி புதினாலாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும்னு. அதனால் நானும் சொல்லிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு பச்சை மிளகா ஒரு 7-8 சேர்த்துருக்கேன். நான் கட் பண்ணி சேர்த்துக்கல, ஏன்னா காரம் அதிகமாயிடும்னு. தக்காளி 3 கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது ஒரு 250 கிராம்லேருந்து 300 கிராம் வரைக்கும் இருக்கும். அதையும் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். மல்லிக்கீரையும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டையும் சேர்த்துட்டு ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1/4 கப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் தக்காளியோட மிளகாய்த்தூள் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். 1.5 கிலோ சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அம்மா நல்லா பீஸ் ஒரு ஒரு பீஸும் பெருசாக போட்டு கொடுத்துருந்தாங்க. பீஸை வந்து நம்ம மசாலாவோட ஆட் பண்ணிடலாம். இன்னொரு விஷயம், நான் என்ன மிஸ்டேக் பண்ணினேன்னா 1.5 கிலோ சிக்கனுக்கு அம்மா இந்த பாத்திரம் போதுன்னு சொன்னாங்க. ஆனால் பத்தலை. உருளைக்கிழங்கு, சிக்கன், தேங்காய் பால், மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் பத்தலை. அதனால் நான் அதுக்கப்புறம் அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் கரெக்டாக இல்லைன்னா பாத்திரத்தை மாற்றிக்கோங்க. ஏன்னா நிறைய செய்யும் போது நமக்கு அடியில் கருகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பார்த்து கரெக்டாக செய்யுங்க. சிக்கனில் அந்த வெங்காய தக்காளியோட மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று கம்பைன் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் 1/4 கப்பு சேர்த்துக்கிறேன். கசகசா 1.5 டீஸ்பூனும், முந்திரி ஒரு 5லேருந்து 6 முந்திரி ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்து அந்த பேஸ்ட்டையும் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் சிக்கனில். தேங்காய் பால் நல்லா திக்காக பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை 2 கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மற்ற மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மசாலா இப்போ சேர்த்துக்கலாம். வீட்லேயே ரெடி பண்ணின குழம்பு மல்லித்தூள் இது. 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1.5 டீஸ்பூன் ஜீரகத்தூள். டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். டீஸ்பூன் வந்து மற்ற மசாலா சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன் ஒரு கப்பு மட்டும்னா தேங்காய் பால் 2 கப்பு சேர்த்துருக்கோம், தயிர் சேர்த்துருக்கோம். சில சமயம் சிக்கனில் தண்ணி விடும், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலான்னு ஒரு கப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து உப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் கொதி வந்ததுக்கப்புறம் குழம்பு திக்காக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. நான் பாத்திரத்தை மாற்றினேன். இல்லைன்னா கண்டிப்பாக பாத்திரத்துக்கு அடியில் கருகி போயிருக்கும். நம்ம நிறைய செய்யும் போது நம்ம அகலமான பாத்திரம் வச்சு செய்கிறது தான் கண்டிப்பாக நமக்கு கருகி போகாமல் இருக்கும். நான் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு குழம்புக்கு உப்பு காரம்லாம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஒரு 15 நிமிஷம் ஆகும் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிறதுக்கு. நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரெடி பண்ணினேன். ஏன்னா சிக்கனில் அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் ஏறி நிஜமாகவே சூப்பராக இருக்கும். சிக்கனை எடுத்து பாருங்கள் வெந்திருக்கா எப்படின்னு. வெந்திருந்துச்சுன்னா 15 நிமிஷமே போதும். ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும். எனக்கு மல்லிக்கீரை ஃப்ளேவர் பிடிக்குங்கிறதுனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லிக்கீரையும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறத மேலோரமாக அழகாக தூவிக்கிட்டேன். சிக்கன் குழம்பு சூப்பராக செம்மையாக ரெடி ஆகிருக்கு. பீஸ் எல்லாம் உடஞ்சி போகாமல் எவ்வளோ திக்காக செம்மையான கலரில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கசகசாவும் முந்திரியும் ஏன் சேர்த்துருந்தேன்னா அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருந்தேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க. கசகசாவும் முந்திரியும் இல்லாமல் கூட சிக்கன் குழம்பு இதே மாதிரியே செய்யலாம். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக வரும். செம்மையாக சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரைஸோடு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இன்னொன்று, இந்த சிக்கன் குழம்புக்கு நம்ம நெய் சோறு புலவு சோறு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் அந்த சிக்கன் குழம்பு அன்றைக்கி கத்திரிக்காய் பச்சடி நெய் சோறோட புலவு சோறோட சூப்பரான லஞ்சு செம்மையாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.